ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே மகாலட்சுமி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நாளை ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்க போகின்றது தங்கமே. அது உனக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். காலம் பொன் போன்றது தங்கமே. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைகளுக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து வீணாக்காதே. கடந்த காலத்தை பற்றி இன்னும் எத்தனை நாட்கள் தான் நீ நினைத்து அழுது கொண்டிருக்க போகின்றாய்? எப்பொழுது தங்கமே நிகழ்காலத்தை எண்ண போகின்றாய்? எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம் என எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தாதே. அனைத்தும் கடந்து போகும் என்ற பழமொழியை நீ உன் மனதில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையை நீ கடந்து வா தங்கமே. பழைய நினைவுகளை நினைத்து நினைத்து நிகழ்காலத்தை நீ வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்களையெல்லாம் நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடம்தான் இருக்கின்றது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகின்றேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவறவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். என் தங்கமே, முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். இப்பொழுது நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த நிலைமையை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே உன் அம்மா நான் போராடி கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்து கொள்ளாதே தங்கமே. இங்கு எதுவுமே நிலையானது இல்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாக இரு தங்கமே. இல்லாததை நினைத்து ஏங்காதே. வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று விட்டுவிடு. நீ நிச்சயமாக அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. விரைவில் அனைத்து பிரச்சனைகளையும் நீ தூக்கி எறி.
உன் பிரச்சனைதான் உனக்கான முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். கவலைப்படாமல் இரு தங்கமே, உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த மகாலட்சுமியின் ஆசி உனக்கு எப்பொழுதும் உண்டு.
என் செல்ல பிள்ளையே, நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் உனக்கு கைகூட போகின்றது. பல விஷயங்கள் உனக்கு நடந்துவிடும் என்று நீ நூறு சதவீதம் நம்பியும் அது உன் கைமீறி சென்று விட்டது என்ற வருத்தத்தில் நீ இருக்கின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே, உனக்கென படைக்கப்பட்டது யாவும் உன்னிடம் நிச்சயம் வந்து சேரும். உன்னை தாண்டி எங்கும் செல்ல முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாமே உன் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் உள்ளது. என்னை நம்பியவர் யாரும் கெட்டதில்லை. பொறுமை கொள் தங்கமே, உன்னுடைய இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறும். யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லையே என்று கவலை கொள்கின்றாய். எனக்கென யாருமே இல்லை என்றும் புலம்புகின்றாய். அனைவருக்கும் உன்னை பிடிக்க வேண்டும் என்று நீ எதற்காக எதிர்பார்க்கின்றாய் தங்கமே? யாருக்கும் இந்த வாழ்க்கையில் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் உன் வாழ்க்கையில் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். உண்மையாக இருப்பவர்களை பலருக்கு பிடிக்காதுதான். இது அனைவருக்கும் ஒன்றான நியதிதான். எனவே அதற்காக நீ கவலைப்படாதே. நீ எதை தேடி ஓடுகின்றாயோ அது உன்னை தேடி வருகின்றது. இந்த விளையாட்டு இன்னும் சிறிது காலம் தொடரும். அந்த காலம் வெகு விரைவில் முடிந்தே தீரும். அதுவரை சற்று காத்திரு தங்கமே. அந்த தூரம் தொலைவில் இல்லை. அது நிச்சயமாக வந்து சேரும் நாள் உன் வாழ்வில் நான் ஏற்றும் தீப திருநாளாக இருக்கும். அந்த தீப திருநாளை கூடிய விரைவில் உன் வாழ்வில் வர செய்கின்றேன். பின்பு எதற்காக நீ பயம் கொள்கின்றாய்? நான் உன்னோடு இருக்கும் பொழுது என் அன்பும் ஆசிர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் காத்திரு. உனது கர்மாக்களை அழித்து உனக்கான மகிழ்ச்சியான செய்தியுடன் நான் மிக விரைவில் உன்னை சந்திக்கின்றேன் தங்கமே. மாற்றங்கள் ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நீ புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் உன்னை பலமிழக்க செய்யாது. யாருடைய அன்பிற்கும் நீ அடிமையாக மாட்டாய். சோதனைகள் உன்னை தீண்டும் ஒவ்வொரு முறையும் உனக்கு நீயே ஆறுதல் கூறிக்கொள் தங்கமே. என்றோ ஒரு நாள் அத்தனை சோதனைகளும் நீங்கி நீ நிம்மதியாக வாழப்போகிறாய் என்று. உனக்கான கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்து பார் தங்கமே. அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். உயர்ந்த நிலைக்கு கூடிய விரைவில் நீ வரப்போகின்றாய். உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் உன்னை வேண்டாம் என்று கூறியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய், உயரப் போகின்றாய்.
கூடிய விரைவில் அதை நான் நடத்தி காட்டுவேன் தங்கமே. கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் இங்கு நிரந்தரம் அல்ல. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாறவுள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க நீ தயாராக இரு. இனி உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி.